ஒவ்வொரு மேட்ச்லையும் ஹையஸ்ட் டீம் ஸ்கோர் ரெக்கார்டை கிரியேட் பண்ணிட்டு வர SRH அணி தங்களுடைய லாஸ்ட் மேட்சை டிசிக்கு எதிராக விளையாடினாங்க. அண்ட் அந்த மேட்ச்லேயும் ஒரு தரமான பேட்டிங் டிஸ்பிளேவை வெளிப்படுத்தியிருந்தாங்க. க்ரீஸ்க்கு வர எல்லா பேட்டர்ஸுமே 6 4ன்னு அடிச்சு துவம்சம் கட்டினாங்க. இன்ஃபேக்ட் டீம் ஸ்கோராக 300 அடிப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டது. பட் டெல்லி பவுலர்ஸ் சம்ஹவ் அவங்களுடைய டேமேஜை ரெடியூஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஆகணும். என்னதான் டெல்லி பேட்டர்ஸ் இனிஷியல் 10 ஓவர்ஸில் ஸ்பின்னர்ஸ் ரொம்ப நல்லாவே டேக் ஆன் பண்ணி ஒரு கவுண்டர் அட்டாக்கே வெளிப்படுத்தியிருந்தாலும் pat cummins தன்னுடைய சென்சிபிளான கேப்டன்சியை வெளிப்படுத்தி ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு நிறைய ஓவர்ஸை தந்து மேட்சை ரொம்பவே சுலபமாக ஜெயிச்சிருப்பாரு. அண்ட் அந்த மேட்ச்சில் நட்ராஜனும் ஒரு எக்ஸலண்டான பவுலிங் டிஸ்பிளேவை வெளிப்படுத்திருப்பாரு. வேறஸ் தங்களுடைய லாஸ்ட் மேட்சை கேகேஆருக்கு எதிராக ஈடன் கார்டன்ஸில் விளையாடின RCB அணி தங்களுடைய பாஸ்ட் மிஸ்டேக்ஸை கரெக்ட் பண்ணாமல் திரும்பவும் ஒரு சுமாரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை தான் வெளிப்படுத்தியிருந்தாங்க. என்னதான் RCB batting பண்ணும்போது 2 விக்கெட்டை உடனே லூஸ் பண்ணியிருந்தாலும் will Jacks and Rajat Patidar ஒரு பயங்கரமான கவுண்டர் அட்டாக்கை வெளிப்படுத்தியிருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் அந்த பேட்டர்ஸ் இந்தாங்க எங்களுடைய விக்கெட்டை வச்சுக்கோங்க அப்படின்னு ரொம்பவே சுலபமாக தூக்கி கொடுத்துறாங்க. என்னதான் தினேஷ் கார்த்திக்குடைய நாக் அண்ட் கரண் சர்மாவுடைய ஒரு அன்பிலீவபிளான பேட்டிங் வந்து மேட்ச் லாஸ்ட் பால் வரைக்கும் கொண்டு போயிருந்தாலும் RCBக்கு கிடைச்சதோ ஒரு ஹார்ட் பிரேக்கிங்கான 1 ரன் டிஃபீட் தான். ஸோ ஒரு தரமான வின்னிங் மொமெண்டம்ல இருக்கிற SRH and இதே டீமுக்கு எதிராக தங்களுடைய ஹோம் கிரவுண்டில் டிஃபீட்டை சந்திச்ச RCB அணியும் ஹைதராபாத்தில் விளையாடும் போது யார் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிறத தான் இந்த SRH vs RCB preview வீடியோவில் பார்க்க போகிறோம். Hey guys, welcome back to Tamil Updates Plus and let's get started. First up, இந்த மேட்ச் ஹைதராபாத்ல இருக்கிற ராஜீவ் காந்தி இன்டர்நேஷனல் ஸ்டேடியம்ல தான் நடக்க போகுது. இந்த கிரவுண்ட் இந்த பர்டிகுலர் சீசனில் வந்து ஒரு ஹை ஸ்கோரிங் கிரவுண்டாகவே இருந்துட்டு வருது. பட் 1-2 மேட்சஸ் மட்டும் ஒரு 160 ஆட் 170 ஆட் ஸ்கோர்ஸ் கொடுத்திருந்தாலும் இந்த பிச் மோர் லைக்லி ஒரு பேட்டிங் பிச்சாக தான் இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அண்ட் இந்த கிரவுண்டில் சேசிங் பண்ணுற டீமுக்கு ஒரு ஸ்லைட் அட்வான்டேஜ் எப்போதும் இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் பவர் பிளேல நிறைய இன்டென்ட்டோட விளையாடி மிடில் ஓவர்ஸில் நிறைய விக்கெட்ஸ் லூஸ் பண்ணாமல் அண்ட் டெத் ஓவர்ஸில் நிறைய ரன்ஸை கேஷ் இன் பண்ணுற டீம் இந்த மேட்சை கண்டிப்பாக வின் பண்ணும், irrespective of batting first or second. இப்போ இந்த ரெண்டு டீம்ஸுடைய batting and bowling lineup wise யாருக்கு அட்வான்டேஜ் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். SRH உடைய பேட்டிங் லைனப்பில் இருக்கிற Travis Head, Abhishek Sharma, Aiden Markram, Klaasen, Nitish Reddy, Shahbaz Ahmed, Abdul Samad இப்படி எல்லாருமே தங்களுக்கு வழங்கப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டிஸை ரொம்பவே சரியாக சீஸ் பண்ணியிருக்காங்க அண்ட் ஒரு தரமான பேட்டிங் லைனப்பாகவே திகழ்றாங்க. வேற RCBயுடைய பேட்டிங் லைனப்பை பார்க்கும்போது என்னதான் கேமரன் கிரீன் ஒரு போதிய பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தலைனாலும் Virat Kohli, Will Jacks, du Plessis, Dinesh Karthik, Lomror, Rajat Patidar இப்படி சில பேர் ஒரு நல்ல பேட்டிங் ஃபார்மையே வெளிப்படுத்தியிருக்காங்க. பட் ஒரு த்ரெட்டனிங் பேட்டிங் லைனப்பாக இருக்கிறது கண்டிப்பாக SRH உடைய பேட்டிங் லைனப் தான். இப்போ SRH உடைய பவுலிங் லைனை பார்த்தா pat cummins and Natarajan ரொம்ப நல்ல ஃபார்மில் இருக்காங்க, ரொம்பவே சூப்பராக பவுலிங் போடுறாங்க. புவனேஸ்வர் குமார், மயங்க் மார்க்கண்டே ஒரு டீசெண்டான ஃபார்மை வெளிப்படுத்தியிருக்காங்க. நிதிஷ் ரெட்டி கூட டெல்லிக்கு எதிரான மேட்ச்சில் ரொம்ப நல்லா பவுலிங் போட்டிருந்தாரு. பட் அவங்களுடைய பவுலிங் லைனப்பில் ஒரு சின்ன கன்சர்ன் அப்படின்னா அவங்களுடைய ஸ்பின் டிபார்ட்மெண்ட் மட்டும்தான். வேற RCB completely ஒரு பிலோ பாரான பவுலிங் லைனப் தான் வச்சிருக்காங்க. KKR மேட்ச்சில் கூட கேமரான் கிரீன் அண்ட் கரண் சர்மா ஒரு டீசெண்டான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்தியிருப்பாங்க. பட் மற்ற பவுலர்ஸ் எல்லாருமே எக்ஸ்பென்சிவாக தான் இருந்தாங்க. ஸோ நாங்கள் பவுலிங்கான அட்வான்டேஜும் SRHக்கே கொடுக்குறோம். SRH உடைய பிளேயிங் 11 பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. வேற RCBயை பார்த்தோன்னா கிளென் மேக்ஸ்வெல்ல லாக்கி ஃபெர்கியூசனுக்கு பதிலாக கொண்டு வருவாங்க if he suppose to be fit, or Tom Curran உள்ள வருவார். ஸோ கைஸ், இந்த மேட்சை வின் பண்ணுறதுக்கு SRHக்கு 58% சான்ஸும் அண்ட் RCBக்கு 42% சான்ஸும் கொடுக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் பல IPL updates தெரிஞ்சுக்க subscribe to Tamil Updates Plus.